ஏன் இந்த செடி இப்படி படுதுன்னு சொன்னா, ஒரு செடி மண்ணுல தண்ணி பாய்ச்சா அந்த மண்ணு 3 நாளைக்குள்ள காயம். தொடர்ந்து அந்த மண்ணுல ஈரப்பதம் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த மண்ணு நெல் விவசாயத்துக்குள்ள மண்ணு. எந்த செடிகளுக்கு தூர்லையும் நீங்க அந்த உரிமட்டைய வந்து தூருக்குள்ள கொண்டு போடக்கூடாது. ஈரப்பதத்தை பாதுகாக்கன்னு சொன்னா ஒரு அடி 2 அடி தள்ளி தான் நீங்க வட்ட பார்த்து எடுத்து அடுக்கணும். உரிமட்டையினுடைய இது வந்து நீங்க காஞ்சதா போட்டிருக்கீங்க, இருந்தாலும் அந்த செடிக்கு தூருக்குள்ள போடக்கூடாது. நீங்க செடிக்கு உள்ள கொண்டு புதைச்சிட்டேன்னு சொன்னா இதுக்குள்ள கரையான் வரும். அந்த செடியினுடைய வேர் பகுதிகளையும் டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, செடிக்கு தூரு கிட்ட கொண்டு வச்சேன்னு சொன்னா இது ஈரம் அதிகமா இருக்கும் போது அங்க உஷ்ணம் கிரியேட் ஆகாது. இது ஏன் இப்படி பட்டதுக்கு காரணம் அதிக தண்ணி. அதனாலதான் இந்த செடி பட்டுச்சு. இப்ப இந்த செடியை நம்ம எப்படி உயிர் பிழைக்க வைக்கிறேன்னு சொன்னா, இந்த உரிமட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா கிளறணும். இங்க பாரு, குப்பைச்சாணியை வந்து தூருக்கிட்ட போட்டு வச்சிருக்கீங்க. இங்க பாரு, எல்லாமே இங்க கொண்டு அமுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் உரிமட்டைய இதே மாதிரிதான் செய்யணும்.